இன்னைக்கு வைக்க போகிற விருந்து சாரி சூப்பராக இருக்க போது விருந்து. உலகத்தில் யாருமே இப்படி வைக்காத ஒரு விருந்து நான் வைப்பேன்.
என்ன கீதாக்கா, விருந்துக்கு எல்லாம் தயாரா?
வாங்க வாங்க, விருந்துக்கு எல்லாம் தயார். பொண்ணு மாப்பிள்ளை வந்து உட்கார்ந்த உடனே தான் எல்லா ஐட்டமும் எடுத்துகிட்டு வருவேன்.
சமையல் பண்ண வாசனையே காணோமம்மா. என்ன சமைச்ச?
நோ நோ நோ, எதையுமே இப்போதைக்கு நான் வெளியே சொல்ல போகிறதா இல்லை. நீங்கள்லாம் ஒரு ஓரமாக குத்த வச்சு உட்காந்து பாருங்கள்.
அப்போ எங்களுக்கு திங்கிறதுக்கு எதுவும் கிடையாதா?
கண்டிப்பாக உண்டு. அவங்க ரெண்டு பேரும் கையை கழுவி போய் முடிச்சதும் அடுத்ததான் உங்களுக்கு தான்.
மனமே இல்லையே. சிக்கனா மட்டனா மீனா அதான் கேட்டேன்.
நோ நோ, என்கிட்ட இருந்து எந்த பதிலும் வராது. அதனால் நீங்கள் எல்லாரும் ஒரு ஓரமாகவே குத்த வைங்க.
இது ஒரு பைத்தியம். ஏக்கா வாங்க, நம்ம ஓரமாக போய் குத்த வச்சு உட்காருவோம்.
ஆ சரி டி.
டேபிளையும் சேரையும் நடுவில் போட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் இந்த மூலையில் உட்கார வச்சிடணும். ஆ இப்போ நீங்கள் அந்த மூலையில் போய் உட்காருங்கம்மா ரெண்டு பேரும்.
என்ன கீதனைக்கு ஓவரா பண்ணுதா? நம்ம என்ன சாப்பாட்டுக்கு அளந்து போயா இருக்கோம்? குத்த வச்சு உட்காருங்க அது இதுன்ட்டு கிடக்கா.
ஏக்கா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே அடிச்சிக்க கூடாது. அஞ்சு பேர் இருக்கோம்னா அதில் ரெண்டு மூணு பேர் மெண்டலாக தான் இருப்போம். அதனால ஒருத்தர் ஒருத்தர் கண்டுக்க கூடாது. வாங்க இருந்து என்ன தான் விருந்துன்னு பார்ப்போம்.
ஓகே, எல்லாம் ரெடி. இருங்க, உனக்கு ஒரு ஃபோனை போட்டு வர சொல்லுங்க. ஹலோ, ஆ இந்த பக்கம் கீதா, அந்த பக்கம் சிவாவா? சிவா, சாப்பாடெல்லாம் ரெடிமா? விருந்துக்கு சீக்கிரம் வரீங்களா? சாப்பிட்டுட்டு போங்க. நாங்களும் சாப்பிட்டு உங்களெல்லாம் அனுப்பிட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு ஒரு உறக்கத்தை போடணும்ல மத்தியானம். எங்களுக்கு இல்லைன்னா ஒரு மாதிரி மண்டை காஞ்சி போயிடும். சீக்கிரம் வாங்க ரெண்டு பேரும், சரியா? சீக்கிரம் முடிஞ்சிருமா? பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும்.
பத்து நிமிஷத்துல முடிகிற மாதிரி என்ன விருந்து வச்சிருக்கா மெண்டல்?
வாங்க வாங்க வாங்க, புதுமான தம்பதிகள் வாங்க, எங்கள் வீட்டுக்கு உங்களை வர வைக்கிறோம் வாங்க.
சாரிக்கா, கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் நல்லா ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
முனிசு வாமா, அன்னைக்கு சாப்பாடு எப்படி இருந்தது ஒண்ணுமே சொல்லல. ரொம்ப நல்லா இருந்துச்சுக்கா.
சிவாவுக்கு எப்போ இந்த ஒரே சட்டை தான், ரவுடி சட்டைனில்ல.
ஆஹா ஆமாக்கா.
மோனீஸ்வரிக்கு சூப்பராக நல்லா டிஸ்கோ சந்தி மாதிரி வந்திருக்காளம்மா.
ஏன்க்கா அப்படி சொல்றீங்க?
நெட்டு சேலை, தலை நிறைய பூவு, சூப்பராக இருக்கம்மா. நல்ல முன்னேற்றம் தெரியுது. மூஞ்சி நல்லா இந்த டிஃபால்ட்டு மூஞ்செல்லாம் மாற்றி நல்லா அழகாக சிரிச்ச மாதிரி இருக்க. சூப்பர். நல்லா மண்டையில் ஒரு பெரிய பஃப், சரோஜா தேவி பஃப்லாம் இருக்குது.
நல்லா இல்லையோக்கா.
நோ நோ, நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்க, அதை தான் சொன்னேன். டிஸ்கோ சாந்தி மாதிரி இருக்கவா? உட்காரு.
டிஸ்கோ சாந்தினா யாருக்கா?
கவர்ச்சி நடிகைம்மா, கவர்ச்சி ஆட்டம் போடுவா. சரி, அதெல்லாம் நமக்கு எதுக்கு, சும்மா கிண்டல் அடிச்சா உட்காரு.
ஐயோ அப்படியா இருக்கு?
காது கொய்யுங்க மணி பேசுறது. தயவு செஞ்சு உட்காந்துருமா, சீக்கிரம் சாப்பாடு கொண்டாரேன். எக்ஸ்கூஸ் மீ, கொஞ்சம் நவுண்டு குத்த வச்சிங்கன்னா நான் அப்படியே போய் சாப்பாடு எடுத்து வந்துடுவேன்.
ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம், எங்களுக்கு கூட உங்கள் மானங்கிட்ட சாப்பாடு வேண்டாம், நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
சொல்லுங்களா, நமக்குள்ளே என்ன இருக்குது? நமக்குள்ளே அடிப்போம், திட்டுவோம், வைப்போம், முட்டுவோம், காரி துப்புவோம், அதெல்லாம் கண்டுக்க கூடாது, சரியா? விருந்தை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு போங்க.
ஆ ரெண்டு பேரும் உட்காருங்கம்மா.
என்ன என்ன இங்க என்ன நடக்கு?
சுந்தரி வா, நீ புதுமண தம்பதிகளை பார்க்கவே இல்லைல்ல, பார்த்து ஒரு வாழ்த்து சொல்லுட்டி.
என்ன ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க புதுமண தம்பதிகள்? ஏட்டி மகாராஜா என்ன வேண்டானே டி, சரியான ஆளுட்டி நீ ஓமச்சிருக்கி.
ஏக்கா தேவையில்லாம பேசாதீங்கக்கா.
சுந்தரி தேவையில்லாததெல்லாம் பேசாதம்மா, அங்க வா வந்து குத்த வச்சு உட்காரவா. சரி சரி, ஏதோ மனசுல இருக்கிறத சொல்லிட்டேன். சந்தோஷமா இருங்க, என்ன சண்டை கிட்ட போடாம சந்தோஷமா இருங்க. இனிமேதான் வாழ்க்கையில நிறைய பிரச்சனையை சந்திக்கணும். உங்க அம்மாவை சம் சம்மதிக்கணும், அவங்க அம்மாவை சமாளிக்கணும், அதுக்கப்புறம் வாழ்க்கையை நோக்கி ஓடணும், சம்பாதிக்கணும், பிள்ளைகள வளர்க்கணும், நிறைய இருக்கு.
சரி கிளவிமாங்க வா.
ஆ சரிக்கா.
சரி, எங்க வீட்லயும் ஒரு நாள் விருந்து வைக்கணும், வந்துருங்க. அடுத்த வாரத்துல ஒரு நாள் சொல்லுதே. இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்க்கா, ஏற்கனவே நிறைய விருந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டோம். நீங்க எல்லாரும் சேர்ந்து தானே அன்னைக்கு விருந்து வச்சீங்க. இருந்தாலும் சிம்பிளா ஒரு நாள் எங்க வீட்டுல வைக்க வாங்கன்னு. இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்க்கா, வேண்டாம்.
ஏன் அப்படி சொல்லுத?
அவங்க ரொம்ப கோபமாலாம் பேசுனாங்க, அதான் அப்படி சொன்னேன்.
போகிறோமோ இல்லையோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சரின்னு மட்டும் சொல்லிட்டு விட்டுரு, சரியா? அவங்க வருத்தப்படுவாங்க.
இல்ல சிவா, முதல் முறையா என்னைய பாக்காங்க, பார்த்த உடனே மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாங்கல்ல, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
சரி விடு, பார்த்துக்கிடும்.
விருந்து விருந்து நீங்க டேபிள் காலியா இருக்கு, உள்ள போய் என்னத்த செய்யறாலோ தெரியல, வா வந்து உட்காரு.
வா வா வந்து பக்கத்தில் உட்காரு.
ஏதோ விருந்து வந்து விட்டது.
பன்னு பிரெட்டு கேக்கு என்னது இது? ஓ, முதல்ல இனிப்புல இருந்து ஆரம்பிக்காங்க போல. முதல்ல ஸ்வீட்டை சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணியை கொஞ்சமாக போட்டு மிச்சத்தை நமக்கு மிச்சம் பிடிச்சி தரப்போகுது இந்த அக்கா. தட்டு என்ன பெருசாக இருக்குது.
ஏக்கா என்னங்க பேக்கரியில் உள்ளதெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டீங்க போல.
Yes yes you are correct. அதாவது ஒரு ஹோட்டல் வைக்கிறவங்க வந்து விருந்து என்ன கொடுப்பாங்க? அவங்க ஹோட்டலில் உள்ள சாப்பாடை கொடுப்பாங்க. ஒரு பேக்கரி காரியால என்ன கொடுக்க முடியும்? என்னால் சாப்பாடு பிரியாணி கிரியாணி சோறு கீறு பொண்ணுங்கவோ வைக்கவோ முடியாது. அதனால ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும்னு உங்களுக்கெல்லாம் பண்டம். இதுதான் உங்களுக்கு இன்னைக்கு மதியான சாப்பாடு.
ஏட்டி மதியானம் எப்படி கேக்கையும் பிரெட்டையும் தின்னுட்டு கிடக்க முடியும்? சாப்பாடுக்கு பட ஆக்கலையே நீ ஆக்கிருப்பேன்லாம் நான் நினைச்சேன். இல்லைன்னா நானாட்ட ஏதாட்டும் செஞ்சிருப்போம்ல வந்து.
நோ நோ, ஏன் வழி தனி வழி. எல்லாரும் விருந்து விருந்து விருந்துன்னு சாப்பாடு சோறு கீறு போடுவீங்க. ஆனா கீதா எல்லாமே வேற மாதிரி.
ஆமா ஆமா, எல்லாரும் வாய் வழியா சாப்பிட்டா கீதா மட்டும் பின்னாடி ஓடி சாப்பிடுவா.
சுந்தரி தயவு செஞ்சு எந்திரி. கணங்களா கேக்ல இருந்து ஆரம்பிங்க. ஒரு துண்டை நீ கடி, மிச்சத்தை அவ வாயில திணி.
ஆ சரிக்கா.
ஒரு பண்ணு இருக்கு, ரெண்டு பேரும் ஆளுக்கு பப்பாதியே பிரிச்சு வாயில போட்டு அமைக்கிறேங்க. எடுப்பா, எடுத்து ஊட்டு, அவளுக்கு ஊட்டி விடு.
இந்தா முனிஸ் சாப்பிடு.
நீயும் தின்னுப்பா, ஒரு பீஸ் தான் இருக்குது, ரெண்டு பேரும் பாதி பாதி தின்றுங்க.
மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கா. ஒருக்கு இப்படிதான் இந்த ஏஞ்சலுக்கும் ஆரஞ்சு மண்டையனுக்கும் பிச்சைக்கார விருந்துன்னு ஒரு விருந்து போட்டால அம்மா பாவம் அந்த பிள்ளைகள். இவங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லாம கொஞ்சம் பரவாயில்லாம வச்சிருக்கா. பேக்கரி விருந்து பண்ணு விருந்துன்ட்டு. அது பிச்சைக்கார விருந்து, இது பிசனாரி விருந்து.
அடுத்து பன் எடுத்து தின்னுப்பா. உள்ள நல்ல க்ரீம்லாம் வச்சுருக்கு, க்ரீம் பண்ணு. நம்ம பேக்கரியில் பண்ணுறது எல்லாமே பசல் பண்ணால் தான் இருக்கும் பார்த்துக்கிட்டே, சூப்பராக இருக்கும். கண்ட பேக்கரி மாதிரி நாங்கள் சும்மா கண்டதையெல்லாம் போட மாட்டோம். பார்த்து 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 பண்ணுவோம், ரொம்ப ருசியாக இருக்கும்.
இப்படியே பெருமை பீத்திக்கிட்டே அலைய வேண்டியதான். நம்ம பிக் பாஸில் சௌந்தர்யான்னு ஒரு பிள்ளை அவங்க அப்பா பேக்கரியை பற்றியே பேசிட்டு கிடக்கும்ல, அதே மாதிரி இது அது பேக்கரியை பற்றி பேசிட்டு கிடக்கு.
அக்கா எனக்கு இனிப்பு ரொம்ப சாப்பிட்டா ஊறல் எடுக்கும், போதும்.
பரவாயில்லம்மா, ஒரு நாள் தானே, ஊரில் எடுத்தால் ஒன்றும் இல்லை. நாலு பூரா வீட்டில் கிடந்து சோரி, வீட்டில் தானே கிடக்க, வேலைக்கு போடலாமா இப்போ ஒரு வாரமா? பாரு சிவா பாரு, போடு போடுன்னு போடுதான், நல்லா தின்னுட்டு இருக்கான். நீயும் தின்னுட்டு எடுத்தே.
இல்லக்கா எனக்கு ஊறல் எடுக்கும்.
என்ன டீ மோனிஸு ஊரில் எடுக்கும் சாரில் எடுக்கணும், தின்னுட்டி நல்லா அள்ளி தின்னு. அப்புறம் கீதாக்கா விருந்து வச்சாங்க, சரியாவே திங்கலன்னு சொல்லி எனக்கு கெட்ட பேர் வர்றதுக்கா.
ஆமா, இப்ப மட்டும் உனக்கு ரொம்ப நல்ல பேர் வரப்போகுது. வச்சிருக்கா பாரு விருந்து, நாய்க்கு நாலு துண்டு பண்ண போட்ட மாதிரி போட்டுட்டு இருக்கா. மெண்டல் பிடிச்சவ.
ஏக்கா எனக்கு போதும்க்கா. பிரெட்டை வேணா நீங்கள் எடுத்துக்கோங்கக்கா. எனக்கு இதுவே தொண்டையில் விற்கிற மாதிரி இருக்கு. தண்ணி எதுவும் குடிக்க தாங்களேன்.
அடக்கடவுளை, இன்னைக்கு பார்த்து தண்ணி இல்லாமல் போச்சே. இனி தான் முப்பது ரூபா கொடுத்து ஒரு கேன் வாங்கிட்டு வரணும். வீட்டில் போய் குடிச்சுக்கிடுங்கம்மா ரெண்டு பேரும்.
அப்படியா? சரிக்கா, என் காரில் கிடக்கு தண்ணி, நான் எடுத்து குடிச்சுக்கிறேன்.
சரி அப்போ ப்ரெட்டு வேண்டான்ட்டேன்னு. சரி ரைட்டு விடு, நாங்கள் நாலு பேர் இருக்கோம், ஆளுக்கு ரெண்டு துண்டை தின்னுட்டு தண்ணி குடிச்சிட்டோன்னா மதியான சாப்பாடு ஓவர். ஒரு நிமிஷம் இருங்க கணக்கில் அந்த வாரேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தாங்க இந்த ப்ரெட்டை தின்னுட்டுருங்க. எனக்கு ரெண்டு துண்டு வச்சிருங்க, நான் ஒத்தியில தின்றாதுங்க. எல்லாருமே நம்ம சேர பண்ணி தானே திங்கணும்.
உன் காஞ்ச பிரெட்டை நீயே தின்னுமா, எனக்கு வேண்டாம். விருந்தா விருந்து மோரமா இருக்கு பாட்டி.
லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்காதுங்கக்கா. எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி பிரியாணி பிரியாணின்னு போட்டுட்டு இருக்க முடியுமா? கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுவோமே. நம்ம பேக்கரியில் இருக்கிறத வச்சு ஏதாவது ஸ்பெஷலாக கொடுக்கலான்னு பண்ணேன். உடனே கோவப்படுத்துங்க. நான் ஒன்றும் குறை வைக்கலையே. ஒரு கேக்கு துண்டு, ஒரு பன் துண்டு, ஒரு பிரெட் துண்டுன்னு எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வச்சோம்லாக்கா.
சும்மா இருமா, முதல்ல அவங்க அனுப்பிட்டு வா. அதுங்க ரெண்டு பறக்க பறக்க முழிச்சிட்டு இருக்குவ பாவம்.
கடைங்களா என்ன குசு குசு
ஒன்றும் இல்லைக்கா.
விட்டுட்டு தின்றாதுங்கன்னா எல்லாரும் சேர்ந்து திம்போம். சரியா ஒரு பத்து நிமிஷம் இருங்க, அவங்கள அனுப்பிட்டு வரேன்.
முனிஸ்மா என்ன ஒரு மாதிரி முழிக்க?
போற வழியில எனக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்களா? இன்னைக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப பசிக்குது.
ஆ சரி, நம்ம இதாட்டு பிரியாணி கடையில் வந்து பிரியாணி சாப்பிட்டு போவோம் சரியா? எங்கள் வீட்டில் எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஆ சரி சிவா.
கணங்களா, விருந்து ஓவர், இப்போ நீங்கள் போகலாம்.
ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நல்லா இருந்தது இந்த விருந்தை. என் வாழ்க்கையில இல்லை என் உயிர் உள்ள வரைக்கும் மறக்க மாட்டேங்க. நான் போயிட்டாரேன்.
ஓ, எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா இப்படிலாம் சொல்கிறது. இதெல்லாம் யாருக்குமே கிடைக்காத ஒரு கொடுப்பனை. ரொம்ப ரொம்ப thanks நீங்கள் ரெண்டு பேரும் வந்ததுக்கு. போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டாங்கம்மா. மறக்காம தண்ணி குடிச்சவங்க எல்லாம் தொண்டையில விற்கிறோம்.
ஆ சரிக்கா. முனிஸ் வா, சீக்கிரம் போவோம்.
அம்மாடி டிஸ்கோ சாந்தி, பார்த்து போயிட்டு வாம்மா.
சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
நல்ல வேளை அந்த கொடுமையெல்லாம் பார்க்கறதுக்கு இழிச்சக்கா இல்லை, கண்டிப்பா வருத்தப்பட்டிருப்பாவோ.
எப்படி நம்ம விருந்து?
கொஞ்சம் அது பொறுப்பா நடந்துக்க கீதா, மெண்டல் மாதிரி விளையாட்டு பண்ணிட்டு இருக்காத. பாவம் மனசுடைஞ்சு தானே போயிருப்பாங்க. பசியோடி வந்தவங்களுக்கு இப்படி பண்ணையும் பிரெட்டையும் போட்டு விரட்டி விட்டுட்டியா? அந்த பையன் விற்குது தண்ணி கேட்க ஒரு தண்ணி கூட வாட்டி உன் வீட்டுல இல்ல. நீ என்னட்டி குடும்பம் நடத்துற? எங்க கூட ஊர்காட்ட சுத்துறதோட சரி, வீட்டு வேலையெல்லாம் பார்க்க மாட்டியா? பேக்கரி பேக்கரின்னு அங்கேயே போய் கிடக்கப்பையோ?
ஏக்கா, நான் என்ன பண்ணிட்டு இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஆ, விருந்து வச்சது ஒரு தப்பா? எப்பா சீ இப்படி பேசுதா அவளை.
நெட்ட வெளியே கூறுகட்டவ கூறுகட்டவன்னு சத்தம் போட்டு அது கூட கொஞ்சம் பரவாயில்ல போலுக்க. நீ ரொம்ப மழுமட்டையா ஆகிட்டு இருக்க. மெண்டலுக்கு மேல வெறும் மெண்டல் நீ.
சரிக்கா, நான் அப்படியே இருந்துட்டு போறேங்க்கா. நீ மனசை கஷ்டப்படுத்திட்டு இருக்காதீங்க, போங்க.
பாவம் வந்த பிள்ளைகளோட தவிக்க தவிக்க தண்ணி கொடுக்காம அனுப்பி விட்டுட்டு பேசுறத பாரு பேச்சுப்பா.
நம்ம யாருக்கு என்ன தீங்கு செஞ்சோம்? நம்மளை எதுக்கு இப்படிலாம் ஏசுறாங்க? மனதை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்காங்க, புண்படுத்திக்கிட்டே இருக்காங்களே.